கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு தேவ அன்பு. பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம். ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். டோக் நிக்கோலஸ் என்பவர் இந்தியாவுக்கு மிஷனரியாக வந்தார். அவர் இந்திய மொழியை கற்க ஆரம்பித்த போது அவருக்கு காச நோய் வந்துவிட்டது. இதனால் அவர் ஒரு டிபி சானிட்டோரியத்தில் இருக்க நேர்ந்தது. அந்த இடம் மிகவும் அழுக்காகவும் அசுத்தமாகவும் இருந்தது. அநேக வியாதியஸ்தர்கள் இருந்தனர். அந்த இடத்தில் அந்த நோயாளிகளுக்கு சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்று ஆர்வத்தோடு அவர்களுக்கு சுவிசேஷ கைப்பிரதிகளை கொடுக்க ஆரம்பித்தார். அவர் அப்படி கொடுக்க ஆரம்பித்த போது அதை ஒருவரும் வாங்குவதற்கு முன்வரவில்லை. புத்தகங்கள் கொடுத்ததால் அதை யாரும் வாங்கவில்லை. அவர்களுடைய மொழி தெரியாததால் அவரோடு பேசவும் முடியவில்லை. ஆகவே மிகவும் சோர்ந்து போனார். அவருக்கு இருந்த வியாதியை அவரை வெளியே செல்லவும் முடியாத நிலை, உள்ளே இருப்பவர்களுக்கு அவர் பிரயோஜனமற்றவராய் வாழ்க்கையை கடத்த வேண்டிய நிலை. ஒவ்வொரு நாளும் இரவு 2 மணி அளவில் அவர் டிபி வியாதியினால் இரும்ப ஆரம்பித்து தொடர்ந்து இரும்பிக் கொண்டே இருந்தார். அப்பொழுது அவர் தூரத்தில் ஒரு வயதான மனிதர் எழுந்திருக்க முயற்சித்து முடியாமல் பின் படுக்கையிலே மீண்டும் விழுந்து அழுதபடி படுத்து கொண்டிருப்பதை பார்த்தார். அந்த மனிதர் மிகவும் பலவீனமாக இருந்தபடியால் அவரால் எழுந்து பாத்ரூமுக்கு போக முடியவில்லை. படுக்கையிலே சிறுநீர் கழித்து அதனால் அங்கிருந்த நர்ஸுகள் அவரிடம் முகம் சுளித்தனர். மற்ற நோயாளிகள் அதனால் வரும் துர்நாற்றத்தினால் அவரை இழிவாக பேசுவதையும் அந்த நிக்கோலஸ் பார்த்தார். அடுத்த நாள் மீண்டும் அவர் இரவில் இரும்ப ஆரம்பித்த போது அந்த வயதான மனிதர் மீண்டும் எழுந்திருக்க ஆரம்பித்து முடியாமல் தேம்பி அழ ஆரம்பித்தார். அப்பொழுது நிக்கோலஸ் தனது படுக்கையை விட்டு எழுந்து அந்த வயதான மனிதரிடம் போய் அவரை ஒரு குழந்தையைப் போல தூக்கி கொண்டு பாத்ரூமுக்கு சென்று அவருக்கு உதவி செய்து மீண்டும் அவரை படுக்கையில் கொண்டு வந்து கிடத்தினார். அப்பொழுது அந்த வயதான மனிதர் அவரை பிடித்து முத்தமிட்டு நன்றி சொல்வதை கண்டார். அடுத்த நாள் காலையில் மற்ற நோயாளிகள் அவரிடம் வந்து அவர் கொடுத்த கைப்பிரதிகளை வாங்கி வாசிக்க ஆரம்பித்தனர். அவரிடம் தேவனை குறித்த விளக்கங்களை கேட்டனர். டாக்டர்களும் நர்ஸுகளும் நோயாளிகளும் கர்த்தருக்குள் வழி நடத்தப்பட்டனர். அவர் செய்த ஒரே ஒரு காரியம் அந்த வயதான மனிதனுக்கு பாத்ரூம் கொண்டு சென்றதுதான். அதை யார் வேண்டுமானாலும் செய்திருக்கலாம். ஆனால் அதை யாரும் செய்வதற்கு முன்வரவில்லை. ஏனென்றால் தேவ அன்பு அந்த இடத்தில் இல்லை. தேவனுடைய அன்பு நெருக்கி ஏவுன அந்த நிக்கோலஸ் மாத்திரம் அந்த அன்போடு அந்த காரியத்தை செய்தார்.
ஆகவே அவர் அந்த கைப்பிரதியை கொடுத்து செய்ய முடியாததை, பிரசங்கம் செய்து செய்ய முடியாததை ஒரு சிறு தியாகம் செய்வதின் மூலமாய், அன்பு செலுத்துவதின் மூலமாய் அவர் செய்து முடித்தார் என்று பார்க்கிறோம். அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்பில்லாதவன் தேவனை அறியான். ஏனென்றால் நம் தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பாக இருக்கிற தேவனின் அன்பை இந்த உலகத்தில் அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் மனிதருக்கு நாம் கொடுப்போம். சிறிய மனிதாபிமான காரியங்கள் அவர்களது சிந்தையை மாற்றிவிடும். அப்படிப்பட்ட காரியங்களை செய்து தேவ அன்பு நம்மை நெருக்கி ஏவுவதற்கு வழி கொடுப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவினால்தான் கர்த்தாவே ஆண்டவரே இப்படிப்பட்டதான மனிதாபிமான செயல்களை செய்ய முடியும். ஆண்டவரே, எங்களுக்குள் உமது அன்பை நீர் ஊற்றி அருளும் அப்பா. நீர் தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்ற வார்த்தையை படிக்கிற நாங்களும் அன்பாக செயல்பட எங்களுக்கு உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.